அம்மா என்னை பெற்ற தெய்வமே அம்மா. பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளை அருமை, கற்றோருக்கு தெரியும் கல்வியின் பெருமை என்று சொல்வார்களே அம்மா. நீ இல்லாத இந்த உலகில் இந்த பாவி நான் உயிர் வாழ வேண்டுமா அம்மா? பத்து மாதம் என்னை சுமந்து பெற்று எடுத்து
சைலண்ட் சைலண்ட், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அன்புக்கு முன்னாலே ஆகாது. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாய் தங்கி பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாது.
அவரு அவரு
ஓ அன்பிற்கு முன்னாலே அம்மா.
அறுத்தெடுத்த அம்மா
கண்ணுறங்கும் பாராமே கண்ணீர் தண்ணி இல்லாமே.
பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஆள் காட்டி விரல ஆக்கண்டா சொல்லி அன்னாட நெல்லு சோறு
ஆள் காட்டி விரலை பிடிச்சி ஆனா சொல்லி கொடுத்து, அன்றாட குழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து,
ஆள் காட்டி விரல சொல்லி அன்னாடம் நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களவெட்டி நடவு நட்டு
கால் சட்டை தைச்சு கொடுத்தேன்.
சில பணம் சேர்த்து சில நோட்டு வாங்கி கொஞ்ச நேரம் கண்ணல நான்
அங்கவே பாதது நிற்பே அம்மா.
கொஞ்ச நேரம் கண்ணல நான் தங்கமியும் பார்த்து நிற்க காய்ச்சல் வந்து நான் படித்த கசாயத்தை குடிக்க வச்சேன். ஏ புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட
தாயே என்ன படிக்க வச்சு உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா, உன்னை போல வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
நாடாளும் மன்னருக்கு அடிமையா வாக்குப்பட்டு கோபுரமா நான் உயர கோடி மைய தாங்கி
நாடாளும் மன்னனுக்கு அடிமட வாக்குப்பட்டு கோவிர வட உசிரே கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
நாடாளும் மன்னருக்கு அடிமையா வாக்குப்பட்டு கோபுரமா நான் உயர கொடு மைய தாங்கிக்கிட்டு அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனை பண்ணி அத்தனையும் நான் படி ஆயுசுக்கு தாண்டி
பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலேயே உசிர விட்டே அம்மா.
பட்ட துன்பம் போதும் பின்ன பாதியிலே பட்டி தொட்டி கட்டிய ஏழு பச்சை பூமி
ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டு
பள்ளி கூட சுமந்த என்ன கூட ஓடிய பாலூட்டி என்ன வள
அம்மா உனக்கு
என்ன பெற்றவரே தாயே, இந்த புனித பூமியில் நான் பெண்ணாக பிறந்தது தவறாப்பா?
சேர்ந்து ஐயா கொஞ்சம் எல்லாம் அமைதியாக உட்காருங்க.
தாயே, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்க பாவி மகள்.
அமைதியாக அமைதியாக உட்காரலாம்.
ஆராரிராரோ
ஆராரிராரோ ஆராரி ஆராரிரோ
ஆராரிராரா
ஆரிராரிராரோ ஆராரி.
ஆராரிராரா.
திரும்பு திரும்பு.
இனி நான் யாருக்காக வாழ வேண்டும்? எதற்காக இந்த உலகில் நான் உயிரோடு வாழ வேண்டும்?
ஏப்பா
பெற்றெடுத்த தாய் தந்தை இருவருமே இல்லாத பாவி. அம்மா லட்சுமி தேவியே, மனதார ஒருவர் நினைத்தே ராமா ராமா என்று அல்லும் பகலும் அவரையே நினைத்துக் கொண்டிருந்தேன். அவர் வந்து காக்கவில்லையே. என் ஆனந்த வாழ்க்கை காற்றோடு காற்றாக கலந்து இளம வாழ்க்கையில் இழுந்து விட்டது.
ஐயப்பா கொஞ்சம்
வரமாட்டார், வந்து என்னை காப்பாற்ற மாட்டார், நேரில் வந்து கூட நிற்க மாட்டார் அந்த ராமன். ஆகையினால் இந்த பாவி என் உயிரை நான் மாற்றிக் கொள்கிறேன்.
ஜெயபாலனி, ஓடாதே, எங்கே ஓடுகிறாய்? உனக்கு என்னம்மா துயரம்?
யாரு?
நான் தான். என்னை நன்றாக கண்ணை திறந்து பார், விண்ணை நோக்கி பார், நான் யார் என்று தெரிகிறது.
அம்மா தாயே, உன்னை நான் பார்க்க வேண்டுமா? அள்ளும் பகலும் அறுபது நாளைக்கு உன்னையே வணங்கி வழிபட்டேனே அம்மா. பார்த்தாயா இந்த உலகில் நான் அனாதையாக நிற்பதை நீ பார்த்தாயே பார். ஆகையினால் என் உயிரை நானே மாற்றிக் கொள்கிறேன் தாயே.
வேண்டாம், ஏனென்றால் உலகத்திலே நீ சாக பிறந்தவள் அல்ல, நீ வாழ பிறந்தவள்.
அம்மா, அதனால் நான் சொல்லிய வண்ணம் நீ செய்தால்
அதனால் நான் என்ன செய்ய வேண்டும் தாயே?
மென்மேலும் வாழ்க்கையிலே உயர்ந்து கொண்டிருக்கலாம். என்ன தெரியுமா?
என்ன
என்றால் எப்போது பார்த்தாலும் இரவும் பகலும் ராமா ராமா என்று வணங்கி வந்தாய் என்னை. ஆனால் அந்த ராமனுக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்திருக்கிறது. ஜானகி என்று ஒரு மனைவி இருக்கிறாள்.
அப்படியா?
அவனோ ஏகபத்தினி விரதன். அவன் ஜானகி தவிர மற்ற யாரையும் கண்ணெடுத்து பார்ப்பதே இல்லை. அப்படி பார்த்தாலும் தாயாக, தமைக்காக, தங்கையாக ஏற்றுக்கொள்வது. அவன் அப்படித்தான் நினைத்து இதுவரைக்கும் வாழ்ந்து வருகிறான். அதனால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் பக்தன் ஒருவன் இருக்கிறான்.
எங்கே இருக்கின்றார்?
எங்கே இருக்கிறான்? குறிஞ்சி நில பகுதி, சர்வஜித்துக்கு மகனாக பிறந்தவன், ஆயிர வேடுவனுக்கு தலைவன். அவன் பெயரோ சகுந்தன். சகுந்தன், சகுந்தன்.
அவரோ ராமபக்தன் என்று உரைக்கின்றே தாயே, அவர் எப்படி என்னை ஏற்றுக்கொள்வார்?
<laughs> அம்மா, ஏனென்றால் பெண் வாடையே அவனுக்கு பிடிக்காது, பெண் என்றாலும் பிடிக்காது.
அப்படி
அதற்காக இந்த உருவத்தை மாற்றி, பெயரை மாற்றி, நீ சாமியாராக சன்னியாசியாக அந்த குறுநிலை பகுதி சென்றால் சகுந்தரை மணந்து இல்லற வாழ்க்கையை இன்புற்று வாழலாம். சென்று இப்போதே புறப்படு, போய் வா.
சென்று வருகிறேன் தாயே.